அரபு நாடுகள் காசாவை ஆக்கிரமிப்பதற்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் கண்டனம் தெரிவித்திருக்கிறோம் என்கிற ஒரு கருத்து கருத்து கணிப்பில் அறுபத்தி ஆறு சதவீதமான ஜெர்மானியர்கள் இஸ்ரேல் மீதான அழுத்தத்தை ஆதரிக்கிறார்கள் என்கிற செய்தி மகிழ்ச்சியான செய்தியாக வெளியாகி இருக்கிறது அறுபத்தி ஆறு சதவீதமான மக்கள் இஸ்ரேலை அடக்கணும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கணும் என்கிற அந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கக்கூடிய சூழலில் அதை வெளியிட்டு இருக்கிறார்கள் அதை தாண்டி இன்றைக்கு அயர்லாந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது அலமதுல்ல பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சர்வதேச நாடுகள் மிக தெளிவாக திரண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னால் அன்பிற்கு சகோதர சகோதரிகளை நாம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு அறுநூற்று எழுபத்தி மூன்றாவது நாளான இன்றும் காசாவிலே என்னவெல்லாம் நடக்கிறது காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் அதையொட்டிய சர்வதேச மட்டத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இஸ்ரேல் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி அதே போன்று இஸ்ரேலுடைய கேபினட் பாதுகாப்பு அமைச்சரவை பிரதமர் உள்ளிட்டவர்கள் ஒன்று கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் காசாவை மொத்தமாக ஆக்கிரமிப்பது என்கிற முடிவு எட்டப்பட்டிருக்கிறது அந்த முடிவுக்கு நாங்கள் ஆக்கிரமிப்பதற்கு தேவையான ராணுவத்தை கலெக்ட் பண்ணுகிற அதற்குரிய ஏற்பாடுகள் செய்கிற வேலைகளில் தற்போது இஸ்ரேல் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேலுடைய ஒரு ராணுவ பிரிவு காசாவுக்கு அருகிலே இஸ்ரேல்

கண்டனத்துக்கு வெளியிட்ட அந்த பேப்பரால கூட எதுவும் நடக்க போகிறது இல்லை சும்மா சால்ஜாப்புக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்கிறத மட்டும் ஒரு செய்தியாக சொல்லணுங்கிறதுக்காக தான் நானும் சொல்கிறேனே தவிர இவனுவளுடைய கண்டனங்களால் அங்கு எதுவுமே மாற்றம் அடைய போவதில்லை என்பதை ஆரம்பமாகவே புரிந்து கொள்ளுங்கள் இந்த நிலையில் என்ன நடக்கிறது காசாவுக்குள் அடுத்து என்னென்ன நடக்கப் போகிறது என்கிறது தொடர்பான பல செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது குறிப்பாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது இந்த கருத்து கணிப்பு ஜெர்மனில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு

திரும்புகிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் முன்னாள் இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரியை மேற்கோள் காட்டி தி டைம்ஸ் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது காசாவை ஆக்கிரமிப்பதற்கு கொரில்லா போர் முறை தேவைப்படுகிறது குறிப்பாக உலகத்தில் எந்த நாடும் கொரில்லா போர் முறைக்கு முன்னதாக வெற்றி பெற்றது இல்லை காசாவில் இஸ்ரேல் தோல்வி அடைந்ததற்கான காரணமே என்னன்னு சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கொரில்லா போர் முறைதான் எனவே அவர்களை நம்ம அழிக்கணும்னா நம்மளும் கொரில்லா போர் முறையை கைக்கொள்ள வேண்டும் இல்லைன்னா நம்ம ஜெயிக்க முடியாது என்று சொல்லி இஸ்ரேலுடைய அதிகாரிகளை மேற்கொள் காட்டி தி டைம்ஸே தற்போது கட்டுரை வெளியிட்டிருக்கிறது கொரில்லா போர்முறைக்கெல்லாம் இஸ்ரேல் நினைச்சி கூட பார்க்க முடியாது பாலஸ்தீனத்தினுடைய பாலஸீன விடுதலை ராணுவத்தை பொறுத்தவரையில அவர்கள் ஏன் கொரில்லா போர்முறையை கையில் எடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம டூ ஓ டை தான் அவங்க நம்ம நமக்கு நாடு வேணும் நம்ம நாட்டை மீட்டெடுக்கணும் நம்ம சுதந்திரத்தை நம்ம மீட்டெடுக்கணும் இனிமேல் அடிமையாக இருக்க முடியாது அல்லாஹ் மட்டும்தான் எங்களை அழிக்க முடியும் எவனாலேயும் அழிக்க முடியாதுன்னு ஏன் தைரியமாக சொல்கிறாங்கன்னு சொன்னால் அனுங்குண்டம் போட்டாலே ஒளிய வேறு எதுவும் காசாவுக்குள்ள பண்ண முடியாது அவர்கள் கையிலே வைத்திருப்பது போர் முறைமை ஹிட் அண்ட் ரன் அவங்க பண்ணிக்கிட்டு எப்ப யார் வந்து அடிப்பான்னு தெரியாது எனவே அவர்களை தோற்கடிக்க முடியாது என்பதை வெளிப்படையாகவே இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் எடியோ அஹ்ரனோத் இஸ்ரேலுடைய பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை பொறுத்தவரை இஸ்ரேலுடைய அமைச்சரவை கூட்டம் அந்த காசாவை கைப்பற்றுவது தொடர்பான கூட்டம் இல்லையா அந்த கூட்டத்தில் அனைத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு

சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுடைய அதிகாரிகள் ஆக்கிரமிப்பதற்கு பதிலாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் மீது அழுத்தத்தை பிரயோகியுங்கள் அவங்களை மேசைக்கு கூட்டுவாங்க சமாதான பேச்சுவார்த்தைக்கு அவங்களை இழுத்துக்கிட்டு வாங்க பேச்சில் எப்படியாவது ஒரு முடிவு காணுங்க என்று சொல்வதாக இஸ்ரேலி டைம்ஸும் இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டியும் இன்றைக்கு செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு அழுத்தம் கொடுத்து பேச்சுவார்த்தைகளில் அவங்களை வெல்றதுதான் நமக்கு சாத்தியமே தவிர நீங்கள் ஆக்கிரமிப்பு என்கிற பேரில் காசாவுக்குள்ள நம்முடைய பணைய கைதிகளை கொன்று வைக்க நம்மளே மீட்டுக்கிட்டு வர முடியாது நம்ம மீண்டும் மீண்டும் தோத்து என்கிற செய்திகளை அவர்களும் சொல்லி இன்றைக்கு நம்ம மொத்தத்தில் என்ன தெரியுமா இந்த காசா ஆக்கிரமிப்பு என்பது வேண்டா இஸ்ரேல் ராணுவமும் தளபதியும் செய்தாலே உண்டே தவிர அவர்கள் இதுக்கு போக ரெடி இல்லை தெரியும் நம்ம இப்போ போறது என்னன்னா காசாவை நரகமாக்குவோம் நரகமாக்குவோம்னு என்று சொல்லி டொனால்டு ட்ரம்ப்பும் இஸ்ரேலுடைய அதிகாரிகளும் இஸ்ரேலுடைய அமைச்சர்களும் ஏன் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகவும் சொன்னார்கள் இப்பொழுது அவர்கள் கால் வைக்க போவது நரகத்துக்குள் தான் என்பது வெளிப்படையாக தெரிய உள்ள நுழைய முடியாமல் இருக்குது போனமுனா சத்துருவோம் என்கிற மரண பயம் அவர்களை தொட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல வால் ஸ்ட்ரீட் ஜெர்னல் இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய செய்தி எல்லாத்தையும் பாருங்க நாங்க பயந்துட்டோம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுடைய ஒரு செய்தி வெளியாகிருக்கு அதுல இஸ்ரேல் காசாவை ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு மனிதவள பற்றாக்குறை மிகப்பெரும் தடையாக மாறி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக சோல்ஜர்ஸ் இல்ல ரிசர்வ் படையைச் சேர்ந்த யாருமே வரமா மாட்டேங்கிறாங்க ரெண்டு விதமான படை அவங்க வச்சிருக்கிறாங்க எல்லா ராணுவம் கிடையாது அவ்வளவுதான் இஸ்ரேலை பொறுத்த அவங்க அத்தனை பேருமே பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட அத்தனை பேருமே ராணுவ பயிற்சி எடுக்கணும் கட்டுப்பாட்டை அத்தனை பேரும் பயிற்சி கொள்வார்கள் யுத்தம் வந்துட்டா அவங்க அத்தனை பேரும் இருப்பாங்க யுத்தம் வந்துட்டா யுத்தத்துக்கு இப்படி இருக்கக்கூடிய யாருமே தற்போது யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஓய்வு இஸ்ரேலுடைய பிரிகேடியர் ஜெனரல் அவிவிய மேற்கோள் காட்டி வால் சொல்லக்கூடிய செய்தி பாருங்க விரைவாக ராஜாவுக்குள்ள நம்ம முன்னேறணமாக இருந்தால் பல்லாயிரம் படை வீரர்களை கொண்ட ஒரு ராணுவ பிரிவு தேவைப்படும் அப்படி இல்லாம நம்ம போக முடியாது ரெண்டு லட்சம் பேரை களமிறக்க போறதா சொல்றீங்க அதுக்கு ஆள் எங்க இருக்குது என்று அவர் கேள்வி கேட்கிறது மட்டுமல்லாம நீங்க மீண்டும் மீண்டும் ரிசர்வ் படையை கூப்பிடுறீங்க அவங்க யாருமே வர மாட்டோம்னு உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டாங்க கடிதம் எழுதி அனுப்பிட்டாங்க எனவே நீங்க சொல்லலாம் ஆக்கிரமிக்க போறோம் இருக்கிறவங்கள இருக்கிறவங்களை வச்சுதான் செய்ய முடியுமே தவிர புதிய ராணுவ பிரிவுகளை களமிறக்க முடியாது என்கிறார் இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ அதிகாரி அலிவி அதை தாண்டி இன்றைக்கு அயர்லாந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது அலமதுல்லா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக சர்வ

உங்களுக்கு நாங்க நிறைய வரிகளை விதி விதிப்போம் அப்படிங்கிறாரு நீங்க எத்தனை வரி என்னாலும் போட்டுக்கிறீங்க இஸ்ரேலுக்கு நாங்க தடை விதிக்க போறோம்னு நெஞ்ச நிமித்தி அயர்லாந்து சொல்லிட்டாங்க இதுவும் பாலஸ்தீனத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் வெற்றியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நியூயார்க் டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காசா தொடர்பான இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா காசாவை ஆக்கிரமிப்பதற்கு இஸ்ரேலிய அரசாங்கத்தினுடைய திட்டம் கைதிகளை மீண்டும் திருப்பி கொண்டு வர உதவாது பணைய கைதிகள் செத்து பொனமாக வந்தாலே உண்டு தவிர நீங்க பணைய கைதிகளை உயிரோட மீட்டுக்கிட்டு வர முடியாது இது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாத ஒரு நிலையை உண்டாக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை கைவிடும்படி கட்டாயப்படுத்த முடியாத ஒரு நிலையாக வந்துவிடும் ஓய்வு பெற்ற இஸ்ரேலுடைய ஜெனரல் காடி ஷாம்னி இருப்பதாக நியூயோர்க் டைம்ஸ் தற்போது செய்தி வெளியிட்டிருக்கிறது மொத்தத்தில் என்ன பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே போட்டுணுமா அதே மாதிரி சரணடைஞ்சிடணுமா இதெல்லாம் எப்படி சொல்றாங்க கேட்டால் யுத்தத்திலையும் தோத்து போயிட்டியே பேச்சுவார்த்தையிலையும் தோத்து போயிட்டியே இதை செய்யுங்கன்னா அவங்க செய்வாங்களா ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டாங்க அதைத்தான் அவரும் சொல்றாரு நடக்க போகிற ஒரு காரியமும் இல்லை நீங்க திரும்ப திரும்ப தோற்க போறீங்க நேற்றைய தினம் பெஞ்சமின் நத்தனியாகவே இத்தனை ஆண்டு காலம் ரெண்டு இருபத்தி ரெண்டு மாதம் நடந்த யுத்தம் தோல்வி என்று சொன்னதுக்கு பிறகுதான் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கும் காசாவுக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதல்களை எழுபத்தி ஒன்பது அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷகிதா ஆகி இருக்கிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் அவர்களை இணைவை பட்சத்தில் அந்த அந்தஸ்துக்கு தகுதியானவர்களாக மாறிவிடுவார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பரக்கத் செய்ய வேண்டும் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் அல்லாஹு தாலா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் அவர்களை பாதுகாக்க வேண்டும் அவர்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள் அன்பர்களே நண்பர்களே தாய்மார்களே என்கிற கோரிக்கையோடு இஸ்ரேலுடைய ராணுவ தலைமை புதுப்பிக்கப்பட்ட ஒரு சண்டையை விரும்பவே இல்லை யுத்தத்துக்கு போங்க போங்கன்னு நீங்கள் இராணுவத்தை அனுப்பினாலும் ராணுவம் சண்டைக்கு போக விருப்பமில்லை அவர்கள் மிகவும் தெளிவாக யுத்த நிறுத்தத்தை தான் விரும்புகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து பிரிவுகளும் பதினான்கு பிரிவுகள் பாலஸ்தீனத்தினுடைய ராணுவப் பிரிவுகளை நம்ம பேர் சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குது பேர் சொன்னால் அதில் என்ன சிக்கல் வரும்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அதனால் நம்ம வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுங்கிறதுனாலும் பாலஸ்தீனத்தினுடைய பிரிவுகள் என்று மொத்தமாக புரிந்து கொள்ளுங்கள்

செய்யாதீங்க விமானத்தில் உணவு போட்டு எங்களுக்கு உணவு கிடைக்கவும் இல்லை அந்த உணவுகள் எங்கள் மக்கள் எடுக்க போய் செத்து போகிறாங்களே தவிர எந்த விதமான லாபமும் கிடையாது எனவே ஜோர்தானோ யூஏஇஓ எந்த அரபு நாடோ தயவு செய்து விமானம் மூலமாக உணவு போடாதீங்க ரஃபா கேட் வழியாக தர்றதா இருந்தால் தாங்க அதுதான் எங்களை வந்து சேரும் அப்படியே நீங்கள் கொண்டு வர்றதை கூட இங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவான சில துரோகிகள் ஆயுத குழுக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கடத்திட்டு வேற போயிடுறாங்க அப்போ அதையெல்லாம் தாண்டி எங்கள் மக்களுக்கு நாங்கள் வந்து உணவை கொண்டு போய் கொடுக்கணும்னா நீங்கள் ரஃபா கடவை

கூட்டணி வர இருக்கிறாங்க இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அந்த படகுகள் வர இருக்கக்கூடிய நேரத்தில் தான் எகிப்தினுடைய ரஃபா கடவை வழியாக உள்ளே நுழைவதற்கு எகிப்தினுடைய மக்கள் வாங்க என்கிற அறிவிப்பை இன்றைக்கு மிக தெளிவாக பாலஸ்தீன அமைப்புகள் விடுத்திருக்கிறது மட்டுமல்லாமல் அரபு நாடுகளுக்கும் இந்த கோரிக்கை அவங்க விடுத்திருக்கிறாங்க குறிப்பாக ஐநாவுக்கு அவங்க விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கையில் பாலஸ்தீனம் முழு பஞ்சத்தை அடைந்து விட்டது பஞ்சம் அடைந்த நாடு என்று சொல்லி அறிவிப்பு வெளியிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா பாலஸ்தீனத்தில் பஞ்சம் உருவாகிவிட்டது நிதர்சனமான பஞ்சம் என்று ஐநா அறிவிக்கிற போதுதான் இஸ்ரேல் குற்றவாளியாக பார்க்கப்படுவான் எனவே அந்த அறிவிப்பை ஐநா வெளியிட வேண்டும் என்கிற கோரிக்கை இன்றைக்கு பாலஸ்தீன அமைப்புகள் வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாமல் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகிறது எமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு அன்சாருல்லா படைப்பிரிவு இன்றைக்கும் அவர்கள் இஸ்ரேலுடைய டெல்லவிவில் இருக்கக்கூடிய பென்கொரியன் விமான நிலையம் தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பியூர்ஷேபா அதே நேரத்தில் அஷ்கலான் ஆகிய பகுதிகளில் ட்ரோன்களை பயன்படுத்தி மூன்று தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய இரண்டு மெர்காவா டேங்குகளை அளித்திருக்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார்கள் ஏன் அப்ப பாலஸ்தீன விடுதலை அமைப்பு நிறைய தாக்குதல் நடத்தல் என்று சொன்னால் இஸ்ரேலுடைய

உருவாகி வருகிறது சர்வதேச அளவில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலிய யூத ஜியோனிஸ்டுகள் யார் அவர்கள் எவ்வளவு கொடூரமானவர்கள் எவ்வளவு அநியாயம் செய்கிறார்கள் என்பதெல்லாம் அச்சொட்டாக செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய உயரிய பிரார்த்தனையாக இருக்கிறது பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து பிரார்த்திக்கிறார் நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக குணத்தும் நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே அன்பர்களை தாய்மார்களை என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியிலும் குரல் வாக்குறது ஆலமே மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் மனைவிக்கு தான் நம்ம ஒப்படைக்கிறோம் வீடு பிடிச்சிருக்கா உள்ள போய் பாத்தீங்களா சந்தோஷமா நன்றக்கனிய சகோதர சகோதரிகளே அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து உங்களுக்கு தெரியும் பொத்துவில் பகுதிகளில் நம்ம வந்து ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அதே நேரத்தில் ஏழை சகோதர சகோதரிகளுக்காக ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற திட்டங்களை செஞ்சு வர்றோம் அதில் ஐந்து வீடுகள் அலமது இல்லாண்டு டோட்டல் கம்ப்ளீட்டடாக முடிச்சிருக்கிறோம் அந்த வீடுகளை ஒப்படைக்கிற வேலைகளை தான் இன்றைக்கி இருக்கிறோம் ஏற்கனவே தெரியும் இந்த வீடுகள் ஒப்படைக்கிற வேலையை நம்ம ஃபங்க்ஷன் நடத்தி ஆக்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த மாதிரி நம்ம பண்ணலை அதுக்கான ஒரே காரணம் என்னென்னா அந்த செலவையும் இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்வோங்கிறது தான் இன்னும் இன்னும் ஒன்பது வீடு கட்ட வேண்டி இருக்குது எனவே தான் நாங்கள் அதை செய்யலை இது வந்து மூணாவது வீடு நம்ம கையளிக்க பாப்பாவோட பேர் கரீம் கரீம் சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம் இந்த வீடுகள் வீடு பிடிச்சிருக்கா உள்ள போய் பாத்தீங்களா சந்தோஷமா நிறைய பேர் உதவி செஞ்சிருக்காங்க அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க சகல எங்களுக்கு தந்தது எங்களுக்கு மிச்சம் என்னன்னு நிறைய துவாசைங்க ஏன்னா இதுக்கு உதவி நாட்களா ஒரு ஒரு உம்மா நூத்தி நாற்பது ரூபா அவகிட்ட அவ்வளவுதான் இருந்துச்சு அதையும் எனக்கு தந்திருக்கிறாங்க அதே மாதிரி இருநூறு ரூபா தந்தவங்க உண்டு அதே மாதிரி ஒரு உம்மா ஒரு விதவத்தாய் அவங்க எனக்கு ஐயாயிரம் ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது எனக்கு கையால் எழுதி போட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன் என்னோட யூடியூப் சேனல்ல காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொள்றாங்க அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்றோம் அதை பார்க்குற மக்கள் தான் அதுல நம்ம சொல்ற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம் அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்க வந்து துவாசல்லா உங்களுக்கு திருப்தியா இருக்குதானே வீடு சரியா அடுத்து கட்ட முடியும் இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும் காசாவுல நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்க தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் பதக்கத்தில் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும் ஜகாத்து பெறக்கூடிய எட்டு கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் அல்லபத்துல் குலூப் உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹூத்தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத்து நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும் இதில் மொத்தம் நான்கு வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும் இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அலமது இல்லான்னு சொல்லி ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் இருபத்தி ஐந்து லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம் முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டை நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம் அதே தான் இந்த இடத்துல நான்கு வீடுகள் கட்ட வேண்டியிருக்கிறது எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம் உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும் எனவே இந்த வீடியோக்களை பார்க்குற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள் முன்னாள் வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த அனுப்பி அனுப்பித்தர முடியும் அதே நேரத்தில் வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு முன்னாள் என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம் வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க எனவேதான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம் இந்த நான்கு வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் ஒன்பது வீடுகள் முடிஞ்சிடும் அதுக்கு பிறகு இன்னொரு ஆறு வீடு இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டிருக்க ஒன்று புரிஞ்சுக்கிறேங்க நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாதத்தில் குறைஞ்சது மூணு தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன் இங்கே சகோதர ஃபவுமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் திரும்ப போகிறதுக்கு ஏழு மணி நேரம் பிடிக்கும் இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன் ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக அல்லாவிடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள் எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து